உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கிறது? ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய செலவீனமான மாதம் இல்லையா? அப்படி இருக்கிறதுனால இந்த மாதத்தில் கிரகங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது, உங்களுடைய சிந்தனைகள் எப்படி செயல்பட போகிறது அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னதாக கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, எப்பவுமே பொது பலன், சொந்த ஜாதக பலன், இந்த ரெண்டில் சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்கள், தசாநாதனுடைய வலுவான நல்ல திசைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒருவர் ஜாதகம் பார்க்க வேண்டியது இல்லை. அதனால் சொந்த ஜாதகமே முழுமையான பலனை தரும். அதை முதல்ல நீங்கள் கவனத்தில் நிறுத்திக்கிடணும். அப்புறம் எதற்கு சாமிஜி பொது பலன்னு போடுறீங்க? பொது பலன்கிறது கிரகங்களின் கூற்று பிரகாரம் இந்த தருணத்தில் கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகள் அவங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும், செயல்பாடுகள் எப்படி இருக்கும், இந்த கிரகங்களுடைய ஆற்றல் தான் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம மாதம் மாதம் நம்ம ஒரு அறிவுறுத்தலாக, ஒரு அலர்ட் மெசேஜாக நம்ம கொடுக்குறோம். இது 80% கன்னிராசி அன்பர்களுக்கு பொருந்தும். ஏன்னா ஒரு 20% பாதசாரங்கள் மாறி இருக்கலாம். சொந்த ஜாதகத்தில் தசாநாதனுடைய திசைகள் கெட்டு இருக்கலாம். அதில் பல சங்கடங்கள். ஆனால் இதெல்லாம் தீர்ப்பதற்குத்தான் பொதுவாக வேத மந்திரங்களில் பலவிதமான ரகசிய முறைகள் எல்லாம் உண்டு. அது நம்ம பதிவுகளில் நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிநாதன் யாரு? புதன் கிரகம்தான் உங்களுடைய ராசிநாதன். மகா புத்திசாலி, புத்திமான், கல்விக்கு அதிபதி, புகழுக்கு சொந்தக்காரன், மரியாதை மாலை மரியாதைக்கெல்லாம் சொந்தக்காரன் புதனை சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதனுடைய அறிவாற்றலோடு பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். யாரோட கூட்டு சேர்ந்திருக்கிறார்? சூரிய பகவானோட கூட்டு சேர்ந்திருக்கிறார். இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். இரண்டாம் இடம் என்பது என்ன? பணம், தனம், அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பணம் எப்படி சம்பாதிக்கிறது, பணத்தை எப்படி ஈட்டுவது, இந்த மாதிரி இதே மனநிலை இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். மூன்றாம் இடத்துல யார் இருக்கிறது? சுக்கிரன் இருக்கார். அப்போ உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிரன், நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த பாக்கியாதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்வை செலுத்துகிற ஒரு காரணத்தினால இந்த மாதம் எப்படியும் மிகப்பெரிய பணம் புரளத்தான் செய்யும். பணம் புரளும், அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. கடன் வாங்கியாவது கல்யாணத்தை முடிப்பீங்க, கடன் வாங்கியாவது நீங்கள் பலவிதமான இன்னல்களிலிருந்து தப்பிச்சுக்குவீங்க. அந்த மாதிரியான மைண்ட் செட் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா மகா புத்திசாலிகள் நீங்கள். பிறருக்கு அறிவுரை சொல்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். ஏன்னா புதனின் ஆதிக்கத்தோடு பிறந்திருக்கிற கன்னிராசி என்பர்கள். ஆனால் உங்களுடைய காலம் பொற்காலமாக மாறுகின்ற நேரம் வந்திருக்கு. வர்ற 2025 வேற மாதிரி இருக்கும். அது நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய செலவினம் காத்திருக்கிறது. பட் இருந்தாலும் உங்களுடைய வரவும் சரியாக இருக்கிறது. இப்போ இது எப்படி வரவு இருக்கிறது அப்படின்னா, சனி பகவான் நாளில் இருக்கக்கூடியவர் ஐந்தாம் இடத்து விஷயமாக அந்த கோடுகளின் அளவீட்டு கணக்கு பிரகாரம் டிகிரி அளவில் பார்த்தா கன்னி ராசிக்கு சிறு சிறு தொந்தரவுகளை தவிர மற்றபடி ஏற்றம்தான். ஆனால் உங்களுடைய முயற்சி இருக்கணும். எந்த மாதிரி முயற்சி? அரசியல் நுழைவுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. அதிகாரம் படைத்த, அதாவது கையெழுத்து போடுகின்ற தொழிலிலே நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் இருக்கு. மைண்டில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் வழுக்கல், வழுக்கல்னா என்ன? இப்போ எண்ணெய் வழுக்கல், எள்ளு, கருப்பு, இந்த மாதிரியான ஒரு சூழல் சின்ன சின்ன தொந்தரவுகளை உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மனைவி, உங்களுடைய மனைவி பெண்களிடத்தில் அந்யோன்ய உறவுகள் இந்த நேரத்திலே அதிகரிக்கும். எந்த வழியும் அவர்களை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் உங்களுடைய மனது உற்சாகத்தோடு வேலை செய்யும். அதற்கு தகுந்த வரவும் வரும். இந்த நேரத்தில் ஒன்று தெரிஞ்சுக்கிறேன். கன்னிராசி சகோதர சகோதரிகள் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் ஒரு விதமான ஒரு சீரான லாபம் இருக்கும். ஏன்னா புதன் வந்து 2ஆம் இடத்துல பணம் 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 பணம்ங்கிற அந்த மைண்ட் செட்லேயே இருந்துட்டு இருப்பீங்க. அதனால் வியாபாரம் நன்றாக போகும், நல்ல லாபம் இருக்கிறது. கூலி தொழில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வருவாய் உண்டு, நல்ல வருவாய் உண்டு. அதே நேரத்தில் அதிகப்படியான செலவுகளும் உண்டு. காரணம் என்னென்னா, 12ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார் 2ஆம் இடத்தில். அப்படி இருக்கிறதுனால ஒரு வெளிச்சம், புகழ், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் அதற்கு தகுந்தாற்போடு இருக்க வேண்டும். முயற்சிகளே இல்லாமல் நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அது வந்து 100% கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இங்கே ஒரு விஷயம் கவனிச்சுக்கிடணும். உங்களால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மைத்துனன் மச்சனிச்சின்னு சொல்லுவாங்க. மைத்துனன் மச்சனிச்சிக்கெல்லாம் ஆணாக இருந்தால் மைத்துனன் மச்சனிச்சி, பெண்ணாக இருந்தால் மைத்துனன். கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மாமன் மைத்துனன் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விசேஷ நிகழ்ச்சியை உங்களாலேயே உருவாக்கப்படும் இந்த மாதத்தில். அந்த அளவுக்கு கிரகங்களின் பார்வை இருக்கிறது. இன்னொன்று, ஒரு வெற்றியும் காத்திருக்கிறது. ஏன்னா புகழ்மலையும் காத்திருக்கிறது. ஏன்னா கலை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், சினிமா துறை, இசை, நாட்டியம், இதுபோல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஏற்ற காலம். யாரையும் நீங்கள் தைரியமாக சந்திக்கலாம், ஒப்பந்தங்கள் போடலாம், கடன் வாங்கலாம், கடன் அடைக்க முடியும். ஏற்கனவே கடனில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் கடன் அடப்படாது. காரணம் என்னென்னா உங்களுக்கு செலவீனம் காத்திருக்கு. அப்படி இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் வண்டி வாகனங்களில் நீங்கள் பயணிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா காலில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தீ, நெருப்பு இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை ரெண்டை தவிர மற்றபடி எல்லா விதத்திலும் மைத்துனன் மாமன் உதவி, பூர்வீக சொத்து சம்பந்தமான உதவிகள், கொண்டாங்கொடுத்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்கள்லாம் இந்த நேரத்தில் உங்களோடு இணக்கமாக வருவாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் எதையும் தைரியமாக எதிர்கொண்டு முடிச்சு கொடுக்கக்கூடிய நபர். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியாவது உதவி செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் கன்னிராசிக்காரர். அதனால் இது மாதிரியான சூழல் இருக்கிறது, எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த செலவீனங்களும் காத்திருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல், கடன் பிறரை நம்பி வாங்கக்கூடாது, யாருக்காகவும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. உங்களுடைய சுய செலவுக்காகவோ உங்களுடைய சுய தேவைக்காகவோ நீங்கள் கடன் வாங்கலாம். ஏன்னா புதன் பகவான் அற்புதமான பணத்தை கொண்டு வந்து தருவதற்கு காத்திருக்கிறார் இந்த மாதத்திலே. எந்த வழியில் எடுத்துக்கொண்டாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம்தான். ஆனால் விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கிறேன். இதே போல நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.